அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயு. நாங்கள் இன்றைக்கி என்ன காணொளி பார்க்க போகிறோம்னா, சின்னதாக ஒரு ஃப்ராங்க். இப்போ தான் நான் வேலை முடிச்சு வந்தேன். கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரியான பனி, ஸ்னோ இல்லை பனி. திருவை போய் கூப்பிட்டுட்டு டின்னர் ஒன்றுக்கு போவோம் வழியில் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு சும்மா போயிட்டு ஒரு நடையோட அதில் ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ணிவிடுவோம். இந்த வெதருக்கு நல்லா இருக்கும், காற்று கொண்டு போய்க்கல. ஸோ நடந்து போயிட்டு நான் இப்போ கிட்ட போக நாள் டிவி பார்த்து கொண்டிருக்கோம் நினைக்கிறேன். கூடுதலாக யா லாக் பண்ணியாச்சு. பயங்கர குளிர், -2 கிராத்தில் இருக்குது இன்றைக்கு. தெரியுமா தெரியாது. இந்த சரியான இருட்டாக இருக்குது, முன்னுக்கு வானமே தெரிகிற குறைவு. வாங்க போய் பார்ப்போம், மாலை என்ன செய்கிறான் தெரியும். போய் கூட்டிகிட்டு சாப்பிட போவோம்னு சொல்லிட்டு உள்ளுக்கு போயிட்டு ஆளை பார்ப்போம். பார்த்துட்டு வட்ட கேமரா நான் தொடர்றேன். வாங்க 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 வாங்க. கதவெல்லாம் பூட்டிட்டு இருக்காள். பயந்தான் நைட். ஹலோ, என்ன நடக்கு? வெளியே நாங்கள் வேலை முடிச்சு இந்த குளிரில் வர நீங்கள் வீட்டுக்கு ஜாலியாக போத்து கொண்டு இருக்கிறீங்க. வாங்க மெக்டானல்ட்ஸ் போயிட்டு சாப்பிடுவோம். ஃப்ரெண்டோட அடித்தோம். வாங்க மெக்டானல்ட்ஸ் போய்ட்டு தோ தோ வாங்க. ஒரு ராக்லெட் பர்கர் ஒன்று சாப்பிட்டு யா வாங்கு. யா போயிட்டு வரோம். நல்லா இருக்கு வெதர் பார்த்தீங்க வழியில் எப்படி இருக்குன்னு. போகிற வழியில் ஒரு யூடியூப்புக்கு ஒரு வீடியோ எடுத்துக்கொண்டு வா வாங்க. யா.
Es ist
வட்ட கேமராவில் அடிக்கிறேன்.
மயு 10:30 ஆயிடுச்சு.
யா கெதியா எழும்புங்கோ.
போப்பாங்க. மயு ஆஃப் பண்ணுங்க மயு.
வாரீங்களா இல்லையா? இப்போ அவ்வளோதான். பியாமாய் தான் டாஸ்க் கேட்பேன் பிறகு நானும். எழும்புங்க எழும்புங்க எழும்புங்க.
மயு விளையாடாம ஆஃப் பண்ணுங்க மயு கேமராவை.
கேமரா நான் ஆஃப் பண்ணேன் இல்லை, வாங்கோ எழும்புங்கோ. 10:30 தான், வாங்க போயிட்டு டக்குன்னு போகிறோம் பாரு. கார்லாண்டி போயிட்டோம் வாங்க. அதான் நடந்து போய்ட்டோம், இந்த கடை போயிட்டோம், டாங்கஷா பக்கத்தில் இருக்கு.
எங்க
ஏன் வாங்க போயிட்டோம். ஒரே சாப்பிட முடியல.
மணி சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கு மயு.
நீங்கள் என்ன செஞ்ச நீங்கள்?
பிரியாணி செஞ்சு வச்சிருக்கு.
யா பிரியாணி இருக்கட்டும், பிரியாணி நாளைக்கு சாப்பிடலாம் தானே.
குளிர்ந்து மயு கதை சாப்பிட்டு போங்க போயிட்டு நான் படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வாரீங்களா இல்லையா? பாருங்க எலும்புங்க ஐயா. உடுப்பு மாற்றுங்க. என்ன உடுப்பு இருக்கீங்க வந்துறியா போத்து கொண்டு எலும்புங்க.
ரோமல் டிஷர்ட் தான் போட்டு குளிருது.
எலும்புங்க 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 எலும்புங்க. மினக்க நேரம் இல்லை, நாளை வேலை திருப்பி வாங்க. நீங்கள் சாப்பிட போகிற எனக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்துட்டு வாங்க.
பாவி.
எலும்புங்கோ மினக்க எலும்பவா, நீ பிடிச்சி தான் இழுக்கணும். எலும்புங்க
இது ஏன் நீங்க எடுக்கிறீங்க சொல்லுங்க வீடியோ?
சும்மா எலும்புங்கோ.
பேய் மாதிரி இருக்கு தலையெல்லாம். போங்க நீங்க.
உங்களே பேய் தான் பார்க்க போய் இந்த நேரத்தில் வாங்க, வேறையா பார்க்க போகிறோம் வாங்க.
எங்க போறது மயோ?
ரெஸ்டாரண்ட் போயிட்டு ரொம்ப இல்லை. எலும்புங்கோ வலிக்கணுங்க ஐயா. வடியா அடுப்பு போட்டுனா பேயல் பார்க்குறதுக்கு ரோட்டு தெரியாது வழியிலையா? இப்பயே சொல்லிட்டேன்.
சரி தள்ளுங்க. TV Alexa Fernseher ausschalten. Okay.
ஒரு மாதிரி சமாளிச்சாச்சு.
என்ன சமாளிச்சாச்சு?
சமாளித்து உங்களை கூப்பிட்டாச்சுன்னு சொல்கிறேன்.
மயோ கூப்பிட்டு சொல்ல
நான் இனி வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பட்டை கேமரா தான் எடுக்க போகிறேன். ஃபோனில் எடுத்தால் கிளியர் இருக்காது. ஓகே, கேமரா மாற்றியாச்சு. ஆள் மும்முரமாக வலிக்கிடுது ரெஸ்டாரண்ட் போகிறேன். இன்றைக்கு செய்கிற நாளுக்கு வச்சு கேப்பா அங்கே போகிறோம் அங்கே போகிறோம் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு சைஸாக இங்கே ரெஸ்டாரண்ட் பரமணி தான் போட்டுவாங்க. வீட்டுக்கிட்டே ஒன்று இருக்குது. நாங்கள் போனால் துரி பீட்சா அது இதெல்லாம் எடுக்கலாம். மெக்டானல்ட்ஸ் போனால் தூரம், காரில் போயில போனால் திருப்பி வந்து பார்க்கிங் தர்ற கஷ்டம். ஸோ வாங்க இன்றைக்கி திருவை வச்சு செய்யும். கேமராவில் காக்கைக்குள்ள வெளியில் நல்லா இருக்கும் வெதர் உண்மையாக. ஃபோட்டோ தெரியல, காட்டுறேன் நான். ரெடியா? கீழே வச்சு கெடுத்துட்டோம்.
நான் வழியில் வந்துட்டேன். அவளை வர சொல்லிட்டு வெளியில் பாருங்கள் வெதர் எப்படி இருக்குன்னு பார்த்து பார்க்க தெரியும். வெளியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் பனி புகார். ஃப்ளைட் எடுத்து ஃப்ளைட்டே தெரியாது. ஆள் வாரா ஆள் வருது ரெஸ்டாரண்ட் போகும்.
மயோ நிப்பாட்டுங்க மயோ.
என்னத்தை பார்த்து பயப்படுது?
வாய்க்களால ஆவி போகுது இல்ல மயோ. இப்போ என்னத்துக்கு என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்க மயோ? ஏன் பாரு, நிப்பாட்டுங்க அந்த வீடியோவை, நிப்பாட்டுங்கப்பா. குளிர்சு.
நல்லா இருக்கு, நல்ல கலராக இருக்கு.
ஆ கலரா இருக்கும் உங்களுக்கு.
என்ன குளிருதோ?
நிப்பாட்டுங்களே
அப்போ ரெஸ்டாரண்ட் போகிறீங்க?
போறாங்களே
ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறீங்க?
மயோ. ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு இடத்தையும் போகல. நீங்க வெளியே போகணும்னு சொல்லி தான் நான் ட்ராக் பேண்ட் போட்டுருவாரு. இந்த குளிருக்கு இப்படி எல்லாம் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகல. பைத்தியமா உங்களுக்கு? எங்க நீங்க போய் கொண்டிருக்கீங்க? போயிட்டு பிசு.
யா பிசு. வானமே தெரியல.
வான் தெரியல. இப்ப எத்தனை மணி தெரியுமா மயோ? பேயல் டூ it போற டைம்ல வெளியே கூட்டி கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க நீங்க.
நாங்களும் போயிடல.
சும்மா டிவி படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் மயோ நானு. ஆமா, நான் வீட்டை போறேன் மயோ. எங்க போறோம்னு சொல்லுங்க மயோ நீங்க.
ரோட்டு வழியாக கத்தா வாரீங்களே.
ஒருத்தனும் இல்ல ரோட்ல.
ஞாயிற்றுக்கிழமை
ஏற்கனவே ஏழாதுன்னு தான் வீடியோவும் போடல இன்னைக்கு.
அதுக்கு தான் சொன்னேன், வழி காற்று கொஞ்சம் நடந்து போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும்.
இப்ப எங்க போறோம்னு சொல்லுங்க மயோ நீங்க.
நீங்கள் கத்துனீங்கன்னா ரோட்டில் எல்லாம் பார்க்க போகிறாங்க.
அங்க ஒண்ணுமே தெரியலையே, ஒண்ணுமே தெரியவே இல்லை. துண்டா முன் ரோட்டே தெரியல. முன்னுக்கு காட்டுங்க, அப்பதான் நம்புவாங்க. முன்னுக்கு ரோட்டே தெரியல.
பின்னுக்கு வர உங்களே தெரியல, அப்புறம் முன்னுக்கு காட்டுவோம்.
எங்க சாப்பிட போறீங்க சொல்லுங்களேன்.
வாங்க போவோம் பார்ப்போம்.
வீட்டுல சமைச்சு வச்சிருக்கு.
அட ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்டாரண்ட் பூட்டு வந்துக்கு.
ஆ
இப்போ எதுக்கு மையம் என்ன பேசாம இருந்தா என்ன நீங்க எழுப்பிட்டு வா கூட்டிட்டு வாரீங்கல்ல கேட்குறேன்.
நான் ஞாயிற்றுக்கிழமை மறந்துட்டேன்.
இந்த Video Delete பண்ணுங்க பித்த.
டேட் பண்ணுறோம், டேட் பண்ணிட்டா போச்சு. என்ன வாயால் மூக்கால் நான் போகும்போது
எங்க போறோம்? அதையாச்சும் சொல்லு மயோ பித்த.
அப்படி தான் கொண்டு வந்து விடுறது. நடு காட்டில் நடு சந்தியில் விட்டுட்டு போயிடுவாங்க.
அதை பேயல முச்சந்தில விடுறது. இது முச்சந்தில, இது நாச்சந்தி.
ஓகே போயிட்டு வரண்ணா.
மை பைத்தியமா மை உங்களுக்கு?
இப்படி தான் துறாக கழிக்கிறது, பேய்க்கு கழிக்கிறது. கொண்டு வந்து சந்தியில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு பேயை கொண்டு விட்டாச்சு.
ஏன் இப்படி செய்றீங்க? போங்க மை, நான் வீட்டை போறேன். சும்மா
அங்கால போங்க, அங்கால சுடலையா
ஐயோ, பித்த ஐயோ. எங்க போறோம்னு சொல்லுங்களேன் மயோ.
ரெஸ்டாரண்ட் போகணும். அதான் 12 மணி ஆகிட்டு பூட்டி இருக்கும். பூட்டி இருக்கு, நான் மறந்து போனேன். வாங்க.
இதைத்தானே வீட்லயே நான் சொன்னேன்.
சரி ஓகே வாங்க. நடந்து கொஞ்சம் உடம்புக்காக நல்லா தானே.
இப்ப அதை எதுக்கே வீடியோ எடுத்தீங்க மயோ இப்போ?
நான் பார்த்தேன் போய் இந்த வெதருக்குள்ள போக நல்லா இருக்கும், போய் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்.
சரி, இப்ப அதுக்கு ஏன் என்ன கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்க மயோ.
இதில் நான் தனியாக போகிறது ரெஸ்டாரண்ட் போய்க்கலாம். காதுக்குள்ள எல்லாம் குளிர் அடிக்குது.
அதான் நான் ஏர்போர்ட்ஸ் போட்டிருக்கேன்.
முதல் குளிருக்கு எதிராக பின்பக்கமாக போனாங்க, இப்போ குளிருக்கு எதிராக போகிறோம்.
ம். எல்லாரும் படுத்து இருக்காங்க மயோ, நீங்க பண்ற வேலை இருக்கு.
அப்படியெல்லாம் போக போகுது.
இங்க இதை எழுதி போட்டிருக்க தெரியல உங்களோட கண்ணுக்கு.
சாரி, நார்மலாக 12 மணி.
உங்களுக்கு தான் இப்ப சாரி வாங்கி தருவேன் நான்.
படம் பார்த்துக்கிட்டுலாம் இருந்தேன் மயோ.
Sorry sorry sorry.
இது நீங்க பிளான் பண்ணி செய்த மாதிரி தான் இருக்கு எனக்கு.
என்னத்தை பிளான் பண்ணி சார்?
எல்லாமே.
சரி சரி, கவலைப்படா, இன்றைக்கு நாளை போவோம்.
ஒரு
வந்து
எம்மும் தேவையில்லை, ஒரு டேஷும் போடுங்க வேணாம். வா, அந்த வீடு நல்லா இருக்குன்னு டெக்கரேட் பண்ணி.
இந்த மரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க.
நான் தான் இருக்கேன் அதுல.
இல்லை பொம்மை எங்கே பாருங்க.
இருக்கட்டும்.
இவ்வளோ தான் கொஞ்சம் விட்டுட்டு வந்துட்டேன்.
கண்ட கண்ட டைம்ல போயிட்டு திரியிறது, அப்புறம் அந்த கனவு வந்துச்சு இந்த கனவு வந்துச்சுன்னு சொல்றது. காட்டாதீங்க அங்கால போங்க.
சரி வாங்க, நான் உங்களுக்கு வச்சு ஒரு ப்ராங்க் பண்ணினேன். யா, நீங்கள் வச்சு செய்கிற நீங்கள். சரி வாங்க, கோபப்படாம.
நீங்க போங்க, நான் போயிட்டு வரேன்.
நான் சாப்பிட கூட்டிகிட்டு போகிறோம் போயிட்டு. இந்த வெதர் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, இங்கே நடந்து வலிக்காத்து வேணால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அப்படி செஞ்சேன்.
அதுக்கு மையம் நடுராத்திரி 11 மணிக்கு போறல மையோ.
இனி திருவோட டார்ச்சர் தாங்க முடியாது. எங்களோட சேனலுக்கு முதல் முறை வந்து பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிட்டு
எங்களோட காணொலியை பாருங்க, அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ
நாங்கள் வீட்டை போய் சாப்பிட்டு படுத்து தூங்க போகிறோம்.
இன்னைக்கு உங்களது விடைபெறுகிறேன் உங்கள் Thiru.
உங்கள் மாயு. பாய்.
பாய்.